மக்களை பூரா இந்த சாமி காக்குது, மீண்டும் வரப்போகுது. எவனாவது இளவட்ட பையன் பங்கு பங்குன்னு தப்பு. இப்போ மிஷின் வாங்கியிருக்கேன் 78,000க்கு. மூஞ்சியில் வைக்கும்போது தண்ணி போட்டுருந்தானே கிரியா கிரியா கிரியான்னு கத்தான். அதோட அவனை உரியா உரியான்னு உரிச்சிருவேன். ஹலோ ஹலோ, நல்லா என்ன ஏற்றி வை. Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட நயத்துக்கு பேர் போனாலா எங்க கொல்லங்குடியாண்டே என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் அந்த புதுப்பட்டி கிராமத்துல உள்ள உங்க அண்ணன் பாண்டி முனிய கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணனும் தங்கச்சியும் நாங்க கங்கையில தலைமுழுகி பையாத்தில குளிச்சு விளையாண்டது உண்மையானா?
ஓடி வாதாயி,
எங்குள்ளங்குடி வெட்டுடையா காளியம்மா, என் தீத்தாக்கர பொன்றாக்கு
வாதாயி,
அஞ்சு ஜட பரசுதுடா, உனக்கு அழகு ஜுடையும் மின்னுதடா. இந்த மேல மட கம்மாயா, அந்த மேல மட கம்மாதாண்டா நீ குடிச்சு விளையாண்டது பாண்டி முனியே. இந்த கலுங்குல தண்ணி வருது, நான் காக்கிறது எப்படி காக்க போறேன் என்று சொல்லி கலுங்கடி பொட்டல விட்டு தங்கி இருந்த இடம் பாண்டி முனி வட்டாயுரணியே.
ஓடி வாடா, பாண்டி முனி ஐயா,
இந்த புதுப்பட்டியில பாட்டை இங்கே சொன்ன வாக்கு பொய்யா போச்சா? உனக்கு வீரம் குறைஞ்சிருச்சா? என்ன நினைக்கிது? இந்த பெரும்பிடுகு வம்சத்தை காக்க வந்த இந்த பொல்லாத பாண்டி முனி என்ன நினைக்கிறாரு?
முனியையா,
ஏன் இந்த தாமதம்னு தெரியல.
எங்கடா
பிள்ளைகளை கூட்டி நம்ம ஐயா காலத்துல பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாச்சு மறையிலே நம்ம எங்க போய் தங்கிருவோம்? கிழவனுக்கு வழி தெரியல. அப்ப அந்த புதுப்பட்டியில குடிச போட்டு ஆடு மாடுகளை கூட்டியே இந்த முப்பது வம்சத்துல பிறந்துட்ட மக்க
வாடா
நம்ம கிழவே அன்னைக்கு இவ்வளவு மக்க சனமும் கிடையல, பணவனமும் இல்லையடா நம்ம பாட்டங்க காலத்துல.
ஐயா,
அப்ப நம்ம கிழவே எனக்கு துணைக்கு யாரு இல்ல,
எந்திரா,
நான் அந்த பிள்ளை குட்டியில எப்படி காப்பாத்த போறேன்? அப்ப படுத்து கிடந்த கிழவே அலறி எந்திரிச்சு என் பாண்டி முனி தத்துருமா நின்று, பயப்படாதடா கிழவா, இந்த வாரிசுகளை நான் காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லி அன்னைக்கு நின்ற என் பாண்டி முனிய குடிக்க உரலில்லே எங்க பாட்டெங்க காலத்துல குடிக்க நமக்கு கஞ்சி இல்லே.
அப்பா.
கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே.
டாய்
பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிருமுன்னு 12 வருஷம் பாராமலை இல்லே. இந்த மதுரை நாடு பஞ்சம் போகுது. இந்த புதுப்பட்டியில நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த மக்க வளர்க்க போறேன்? நான் இந்த பஞ்சத்தில எப்படி நான் புள்ள வளர்க்க போறேன்? பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பாண்டி முனி சாமியே.
பாண்டி முனி ஐயா.
அப்ப ஊருல அம்பலத்துக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த புதுப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். வாடா. அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலு கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
எந்திரா
அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த சாமிக்கு வீரம் பத்தலே.
எந்திரா
உனக்கு வயசாகி போச்சா லாடம் போது காலு வலிக்குதாடா வாண்டி. இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். நீ ரோஜக்கார தங்கமுடா, நீ சொல்வாக்கு மாறாத கட்டி தங்கமுடா வாண்டி முனியே. ஏன் இந்த நினைக்கிற, ஏன் இன்ன எந்திரிச்சு நீ வரல?
எந்திரிச்சாரா
அந்த கலிசரி கம்மாயா எங்க ஐயா முனியாண்டி சொன்ன வாக்கு 600 வருஷமா இறை முனியாண்டிட்டா 600 வருஷமா நீ கட்டி காத்த சீமாக்கருவ உடைஞ்சு போச்சுடா.
எந்திரா. வாதாய்
முன்னாடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலடா. என் கலிசரி எல்லைய விட்டு என் சீமானே முனியாண்டியே. கொஞ்ச நேரம் அந்த பாண்டி முனியும் என் கருப்பே ஆடுன கச்ச கணக்குதாடா. என் 18ஆம் படியானே உனக்கு இன்னைக்கு தாண்டா கதவு திறந்துச்சு.
டாய்
அந்த 18 லாடர்களை நீ படிக்கட்டாக்கி உக்காந்தையடா. 18ஆம் படியான காணாமுடா.
ஐயா
தங்கச்சி வந்து நிக்கிறாடா.
டாய்
அண்ணன் பாண்டி முனி என் கருப்பனை எதிர்பார்த்து இங்க பிள்ளைகளை கூட்டி நிக்கிறாடா உன் தங்கச்சி. என் தீத்தக்கரை பொன்றாக்கு உனக்கு மாரியத்தா காளியத்தான தொட்டிச்சின்னு பேரு வச்சு. அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, பொண்ணை கேட்கல பொருளை கேட்கல, இந்த மக்கள் எல்லாம் கைகால சுகத்தோடைய பாண்டி முனி நீ வச்சயானா தலை புள்ள தலை புள்ள ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் பாண்டின்னு உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா.
ஓடிவாதாயி
நம்ம வாட்டேன் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு ஆடுறா பாட்டே. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா பாண்டி வீச்சருவா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
Hello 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 hello.
தாயி ஓடிவாமா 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 ஆவேசமா ஆடிவாமா ஆடிவாமா.
Hello hello. அகண்ட நல்ல புடியா ரூபா பாண்டி முனி முடியா ரூபா ஆர் பறிக்கும் பிச்ச ரூபா பாண்டிடா ஓசக்கார சாமி. இந்த மேலமட கம்மாயும் இந்த புதுப்பட்டியில நீ இருக்கிற உண்மையானா இந்த மக்களை காத்து கொடு பாண்டி முனி. டேய்
அகண்ட நல்ல புட்டியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா வீச்சருவா பாண்டி முனியையா வாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா பாண்டி முனி மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா முனியா தப்பாதுடா வாடாடே.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா தப்பாதுடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா பாண்டி தண்ணி வச்சா குமுறுமுடா உன்னருவா பாண்டி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா நிமுருமடா நிமுருமடா முன்னருவா கரு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா பாண்டி தண்ணி வச்சா அலறுமடா உன்னருவா பாண்டி உன்னருவா.
ஓடி வாடா.